அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 71, செய்யுள் 69. பதிநன்று பல்லார் உறையின் ஒருவன் மதிநன்று மாசறக் கற்பின் நுதி மருப்பின் ஏற்றான்வீ றெய்தும் இனநிரை தான்கொடுக்குஞ் சோற்றான்வீ றெய்தும் குடி. பலரும் ஒன்றுபட்டு வாழ்ந்தால் அந்த ஊர் சிறப்பாக இருக்கும். தெளிவாக கற்பதன் மூலம் ஒருவனுக்கு அறிவு நன்றாக உருவாகும். பசுக்கள் கூர்மையான கொம்புகளை உடைய எருதுகள் உடனிருப்பதால் சிறப்படையும். ஏழைகளுக்கு எவன் ஒருவன் உணவளிக்கிறானோ அவனது குடி மேலோங்கும் என்று சொல்லுகிற செய்யுள். ஊர் என்றால், நல்ல ஊர் என்றால் மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதிலே தான் சிறப்பாக இருக்கும். அந்த ஊர் சிறப்படைய வேண்டும் என்றால் ஊர் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருத்தல் வேண்டும். ஒருவன் கல்வியில் சிறந்தவன் என்றால் படிப்பது என்பது வெறும் மேம்போக்காக இல்லாமல் தெளிவாக தான் கற்றதனுடைய பொருளை உணர்ந்து கொள்வதாக இருப்பதால் அவனுக்கு அறிவு நன்றாக ஏறும். பசுக்களுடைய சிறப்பே கூர்மையான கொம்புகளுடைய எருதுகள் அருகில் இருப்பதால் தான். அதே போல ஒருவனுடைய குடியானது எப்போது ஓங்கும் என்றால் ஏழைகளுக்கு அவன் உணவு கொடுக்கும் போது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். பதிநன்று பல்லார் உறையின் ஒருவன் மதி நன்று மாசற கற்பின் நுதி மருப்பின் ஏற்றான்வீ றெய்தும் இனநிரை தான் கொடுக்கும் சோற்றான்வீ றெய்தும் குடி. நன்றி, வணக்கம்.